Sakthi Varahi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றினாக்கா தை அமாவாசை பற்றி தான். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற வரிசையில் இனிமே நமக்கு வரக்கூடிய எல்லா நாட்களும் விசேஷமான நாட்களே. அதில் முதல் முறையாக நமக்கு வந்தது பார்த்தீங்கன்னாக்கா தைப்பொங்கல். அடுத்தபடியாக நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடு, முக்கியமான வழிபாடு இந்த தை அமாவாசை. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நமக்கு அமாவாசை வருது. அதில் முக்கியமான அமாவாசை தினம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மகாலய அமாவாசை. இந்த அமாவாசைகளில் எப்போவுமே நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் பண்ணுவாங்களா அப்படின்றது கிடையாது. முக்கியமான அமாவாசை தினமான இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசையில் பண்ணுறது உண்டு. ஏன் இதில் வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடி மாதத்துல தான் நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா பூமிக்கு வருவாங்க. பூமிக்கு வந்து இருக்கிற நம்மளோட முன்னோர்களை எப்போ நம்ம வழி அனுப்புவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தை அமாவாசையில் தான் வழி அனுப்புவோம். எப்படி அந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க வந்து காத்துக்கிட்டே இருப்பாங்களாம், எப்போடா நம்ம வந்து இந்த பூலோகத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்க அந்த ஆத்மா பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆடி மாதம் வருகை வந்து இவ்வளோ நாள் கழித்து திரும்ப தை அமாவாசையில் அவங்க மேலோகத்துக்கு போகும்போது அவங்க கொஞ்சம் ஏக்கம் இருக்க தானே செய்யும். இவ்வளோ நாள் நம்ம இங்கே இருந்தோம், அதே மாதிரி இப்போ நம்ம மேலே போக போகிறோம் அப்படின்ற வந்து ஒரு வருத்தத்தோடையும் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள வந்து நம்ம இன்னும் சந்தோஷப்படுத்தி தானங்க அனுப்பணும். அதனால் தை அமாவாசையை கண்டிப்பாக யாரும் தவறு விடக்கூடாது. இந்த வருஷம் தை அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்துடலாமா? இந்த வருஷம் தை அமாவாசை ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் புதன்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா திருவோணம் நட்சத்திரமும் இணைஞ்சு இருக்குது. அதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். எப்போ வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ராகு காலம், யமகண்டம் இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்து நீங்கள் மற்ற நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, வீட்டில் இலை போட்டு படையல் படிக்கணும் ப படைக்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அன்றைக்கி நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் ஏழு ஒன்பது யமகண்டம் இருக்குது.
ராகு காலம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இருக்குது. அதனால் அந்த நேரத்துக்கு ஏற்றாற் போல் நீங்கள் தர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த படையில வந்து நீங்கள் போட்டு முன்னோர்கள் வழிபாடு பண்ணலாம். எப்படி நான் வந்து ஒவ்வொரு பூஜைக்குமே வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்தை நினச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தொடங்குங்க அப்படின்னு சொல்வனோ, அதே மாதிரி இந்த தை அமாவாசைக்கு முன்னோரோட வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வமும் முன்னோர்களோட ஆசி இல்லை அப்படின்னா நம்ம எப்பேற்பட்ட பூஜைகள் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பலனே கொடுக்காதுன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கனாக்கா, என்ன நீங்கள் ஒரு ஃபோட்டோக்கு முன்னாடி இலை வச்சு படைச்சி பண்ணுறீங்களே, உயிரோடு இருக்கும்போது நல்லா கவனிச்சு கவனிச்சுக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது உண்மைதான். உயிரோடு இருக்கும்போது நம்மளோட அப்பா அம்மாவை சந்தோஷமாகவும் மன நோகாமலும் பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளை இவ்வளோ தூரம் பெற்று வளர்த்து ஆளாக்கி அதுக்கு தான் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு கொஞ்சம் வயசான காலத்தில் அவர் அப்பா வந்து வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருப்பார், அம்மாவுக்கு வந்து உடல் நலம் போயிருக்கும். ஆனால் சின்ன வயசுலேருந்தே அந்த பிள்ளைகளுக்காக கஷ்டப்பட்ட அந்த ஜீவன்களை வந்து நம்ம உயிரோடு இருக்கும்போது கண்டிப்பாக நோகடிக்க கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது வெளிநாடு போகிறதா இருக்கட்டும், அப்பா அம்மாவை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வந்து போய் சேர்ந்துடுறாங்க வேலை அந்த மாதிரி சமமாகும். முடிஞ்சால் அவங்கெல்லாம் வந்து கூடவே வந்து ஒன்று அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போங்க. இல்லை உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கல அப்படின்னாக்கா வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்கள வந்து பார்த்துட்டு போகிறது அந்த மாதிரியான விஷய விஷயங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா ஒரு ஒரு காலக்கட்டத்துக்குமே வந்து இருக்கும்போது அந்த அருமை வந்து யாருக்குமே வந்து தெரியறது கிடையாது. இல்லைன்னும் போது தான் அந்த அருமை வந்து தெரியும். ஆனால் இருக்கும்போது பார்த்துக்காத இது வந்து போனதுக்கு அப்புறமா வந்து வருத்தப்பட்டு வந்து பலன் ஒன்றுமே க கிடையாது. ஐயோ எங்கள் அப்பா இப்படி சொன்னாரே, எங்கள் அம்மா இவ்வளோ சொன்னாங்களே, அப்போவே செய்யாமல் போயிட்டேனே, ச்சே செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமாங்க பாதிப்பு வரும்? அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்காத பசங்களாக இருக்கட்டும், எந்த விஷயம் செய்யாதவங்கள்லாம் வேற யார் மூலியமாவது அதே வேலையை செய்யும்போது அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்கு உள்ளாகி செய் செய்யணும் அப்படின்ற கட்டாயத்துக்குமே ஆளாவாங்க. அப்போ நினைப்பாங்க, நம்ம அப்பா அம்மா சொல்லும் போதெல்லாம் செய்யலை, இவங்களுக்கெல்லாம் செய்யணுமா அப்படின்னு. இது எல்லாமே வந்து நடைமுறையில் வந்து நடந்துட்டு தான் வருது. அதனால் இப்போ வந்து இருக்கும்போது நீங்கள் கவனிச்சிக்கோங்க. சரி, இருக்கும்போது தான் கவனிக்கலப்பா, அதுக்காக நான் வந்து போயிட்டாங்களே இனிமேல் இருக்கும்போதே கவனிக்கல, போனதுக்கப்புறம் நான் எதுக்கு கவனிக்கணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஏன் செய்யணும் அப்படின்னாக்கா, இரு இந்த குழந்தை பாக்கியம் சில பேருக்கு வந்து இந்த ஜென்ரேஷன் இதில் சொல்கிறேன் நான், தலைமுறை தலைமுறையாக சில பேருக்கு வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒருக்கிட்ட கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப நாள் குழந்தையே கிடையாது, அதே மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு ஆரம்பிக்கிறேன், ஆனால் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் வந்து அந்த வீடு வந்து சீக்கிரமாகவே வந்து முடிய மாட்டேங்குது, ஏன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி நமக்குன்னு ஒரு தடங்கல்கள் ஒன்று வரும் வரும் பார்த்தீங்களா? அதுக்கு முக்கியமான காரணம் அப்படி என்னன்னா, ஒன்று குலதெய்வம் வழிபாடு பண்ணாமல் இருக்கிறதும், முக்கியமாக இந்த நம்மளோட முன்னோர்கள் வழிபாடு பண்ணாமல் இருக்கிறது தான். அதனால் இருக்கும்போது தான் பண்ணணும், நல்லா கவனிக்கணுன்றது முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி அவங்க போனதுக்கு அப்புறமா கண்டிப்பாக எல்லோருமே நீங்கள் அமாவாசையை தவறவே விடக்கூடாது. மாதம் மாதம் உங்களால் வந்து, ஏன்னா ஒரு நாள் வந்து நம்ம முன்னோர்களுக்காக நமக்கு நம்ம வாழ்வாதாரத்துக்கு உதவுன நம்மளுக்கு வந்து பெத்த தாயும் தகப்பனையும் வந்து நம்ம என்னதான் வந்து இப்போ நடைமுறை வாழ்க்கையில நோகடிச்சு எல்லாம் பண்ணாலும் அந்த ஆத்மா போய் சேரும்போது அது வந்து ஏக்கத்தோடு தாங்க போய் சேரும். அப்போ கூட அந்த ஜீவன் என்ன நினைக்கும்னா, ஐயோ என் பிள்ளைய விட்டுட்டு போயிட்டேனே, என் மகளை விட்டுட்டு போயிட்டேனே அப்படின்ற அந்த ஏக்கத்தோடு தான் வந்து அவங்க மேலே போகும்போதும் அந்த ஆத்மா கண்டிப்பாக நினைக்கும். அப்படியேப்பட்ட ஆத்மாக்காக நம்ம ஒரு நாள் வந்து அவங்களுக்காக பண்ணுற விஷயங்களில் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த அமாவாசையை வந்து தவற விடக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த தை அமாவாசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க வந்து வழி அனுப்பணும் போது சந்தோஷமாக வழி அனுப்பணும். சந்தோஷமாக வழி அனுப்பணும்னா என்ன பண்ணணும்னா, தை அமாவாசைக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த எள்ளும் தண்ணீரும் ரொம்ப முக்கியம். அவங்களுக்காக வேண்டி நம்ம செய்யறது. சில பேருக்கு வந்து ஐயரை வச்சு பண்ணுறதுல வழக்கம் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க வந்து கோவிலில், குளக்கரையிலையோ இல்லை கடற்கரை ஓரத்துலையோ நிறைய இடத்துலலாம் வந்து தை அமாவாசைகள் வந்து பண்ணுறது உண்டு. அங்கே வந்து முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள். இல்லைங்க எங்களுக்கு அங்கெல்லாம் போக முடியாது, கோயிலுக்கு போக மாட்டேன், எங்கள் குளக்கரை கிடையாது, நான் எல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சில பேர் வீட்டில் வயசானவங்களே இருப்பாங்க. ஆனால் அவங்கள வந்து மனசில் ஆசை இருக்கும், ஆனால் அவங்களால வந்து பண்ண முடியாது. வீட்டுக்கு வர வச்சு நீங்கள் வந்து ஐயரை வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஐயரை வச்சு பண்ண முடியலன்னா நீங்கள் கோவிலில் போய் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா முன்னோர்கள் படம் இருக்கும் இல்லைங்களா, அந்த படத்தை வச்சுட்டு நீங்கள் அந்த அவங்களுக்கு உண்டான அந்த வாழைக்காய் அவரைக்காய் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. வாழைக்காயெல்லாம் ஏன் அதை முக்கியமாக இருக்குது அப்படின்னாக்கா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாழையடி வாழையாக வந்து நல்லா வளரணும்னு வாழ்த்துவாங்க. அந்த மாதிரி அந்த முன்னோர்களுக்கு நம்ம அந்த வைக்கக்கூடிய அந்த வாழைக்காய்க்கு வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்க வந்து சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் நல்லபடியாக வழங்குவாங்க. நல்லா இருங்கப்பா அப்படின்னு அவங்களுக்கு இன்னுமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் இந்த பதார்த்தத்தில் வந்து இது ரொம்ப முக்கியம். அதை வந்து வச்சு நீங்கள் வந்து எப்படி வடை பாயசத்தோடு சமைச்சு போடுறீங்களோ அதை வந்து நீங்கள் சமைச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சமைக்கிற பொருளை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதாக என்ன பண்ணுவோம்னா, காக்காய்க்கு வந்து வைப்போம் இல்லைங்களா. காக்காய்க்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம். அப்படி காகத்துக்கு நீங்கள் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டது முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு கோவில் இருக்கும் இல்லைங்களா, சிவாலயமோ இல்லை வந்து ஒரு அம்பாலோட ஆலயமோ, எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக போய் அங்கே வந்து ஒரு நெய் தீபம் போடுங்க. ஏன் சொல்கிறேன், நாங்கள் தான் வந்து வீட்லேயே கும்பிட்டு முடிச்சிட்டோமே, நாங்கள் எதுக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக எங்களோட முன்னோர்கள், என்னோட தாய், என்னோட தந்தை, அவங்க எல்லோருமே வந்து முன் ஜென்மத்தில் அவங்க ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலும் தெரியோ தெரிந்தோ தெரியாமலோ செஞ்சு செஞ்சிருந்தாலும் அதை மன்னித்து எங்கள் முன்னோர்களுக்கு நல்லபடியாக அந்த மேலிடத்துல வந்து சௌக்கியமாக இருக்கணும், அதே மாதிரி எங்களோட குழு குடும்பமும் நல்லபடியாக இருக்கணும்னு பிரார்த்தனை நீங்கள் வந்து பண்ணிக்கணும். அதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் கோவிலில் போய் ஒரு தீபம் ஏற்றுங்க. இன்னொரு விஷயம், அமாவாசையில் முக்கியமான பங்கு வகிக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த காரிய தடங்கள் எல்லாமே வருது அப்படின்னுக்கு. அதுக்கு வந்து சில பேருக்கு வந்து இந்த செய்வினை தோஷங்கள், பில்லி ஏவல், அந்த வித சூனியம் வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள். சில பேருக்கு வந்து அந்த பித்தம் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, நல்லா தான் இருப்பாங்க அவங்க பார்க்குறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வந்து அவங்க தெரியாமல் தான் செய்வாங்க. அதை தெரிஞ்சு செஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதுக்கப்புறமா தான் வருத்தப்படுவாங்க, ஏன் எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, நான் ஏன் அந்த நேரத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. சில பேருக்கு இந்த ஏவல் பில்லி சூனியம் அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ரெண்டு முக்கியமான நாளில் வந்து வீரியம் வந்து அதிகரிக்கும். அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசையிலையும் பௌர்ணமி தினத்துலேயும் அந்த வீரியம் அதிகம் இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா உக்ர தெய்வ வழிபாடு, உக்ர தெய்வ வழிபாடை வந்து நம்ம பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா பைரவர், பிரத்யங்கரா தேவி, வாராகி அம்மன், இந்த மாதிரியான உக்ர தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அங்காள பரமேஸ்வரி பேர் போனது, எப்பேற்பட்ட பிரச்சனைகள் என்ன மாதிரியானதுன்னாலும் அந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்தலத்தில் போய் அந்த மண்ணை மிதிச்சாலே அந்த நம்ம மேலே இருக்க ஒவ்வொரு யார் மேலே அந்த இது இருக்கிறோ அந்த கெட்ட சக்திகள் எல்லாமே வந்து அந்த அம்பாள் வந்து தகர்த்தெடி எரிஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வாராகிக்கு என்ன பண்ணலாம் தை அமாவாசை அன்னைக்கு அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். இப்போது வாராகி அம்மனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ காலையில் தர்ப்பணம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு முன்னோர்கள் வழிபாடு முடிச்சாச்சு. சாயங்கால வேலையில் பக்கத்தில் இருக்க சப்தமண் சப்தகன்னி மாதர் கோயில் இருந்தால் அங்கே போங்க. வாராகி அம்மன் கோவில் இருந்ததுனாக்கா ஒரு சின்ன சைஸில் வாங்கிக்கலாம் நீங்கள். இது வந்து பூசணி, வெண்பூசணி வந்து வாங்கிக்கோங்க. முழுசாக வந்து நீங்கள் வாங்கணும். அதே மாதிரி வாழையில வாங்கிக்கோங்க, பச்சரிசி வாங்கிக்கோங்க. நம்ம எப்படி தேங்காய் தீபத்துக்கு வந்து என்னென்னலாம் நம்ம வைப்போமோ அதே தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா தேங்காய்க்கு பதிலாக வெண்பூசணி நீங்கள் வாங்க போகிறீங்க, சரிங்களா? அந்த வெண்பூசணி வாங்கிக்கோங்க. அப்புறம் மூணு விதமான எண்ணெய் சொல்கிறேன், அது வாங்கிக்கோங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய்.
இந்த மூன்று எண்ணெய்கள் நீங்கள் வந்து வாங்கிக்கணும். இது சம அளவு, அதாவது இது ஐம்பது கிராம் வாங்குறீங்க விளக்கெண்ணெய், அதே அளவு தான் நீங்கள் மற்ற ரெண்டு எண்ணெயும் வாங்கணும். அதுக்கப்புறமா இந்த காடா துணின்னு சொல்லிட்டு ஒன்று விற்கும், அதாவது சிகப்பு நிறத்தில் இருக்கும், அது வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம விளக்குக்கெல்லாம் நம்ம வந்து பஞ்சு நிற திரி போட்டு இது பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் வெண்பூசணி அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த சிறிய அளவிலான வந்து அந்த திரி வந்து அந்த சிகப்பு நிறத்தில் இருக்கும்னால அது வந்து உங்களுக்கு பத்தாது. அதுக்கப்புறம் அந்த விளக்கை ஏற்றிட்டு அப்புறம் கஷ்டப்படுவீங்க, ஐயோ சரியாக எரியலையே அப்படின்னு. அதனால் அந்த துணி இருக்கும் இல்லையா, அதை வாங்கி நல்லா சுருட்டிக்கணும். சுருட்டி திரி மாதிரி பண்ணிட்டு அம்பாள் முன்னாடி அந்த மூணு எண்ணெயும் கலந்துட்டு அதுக்கு மஞ்சள் குடும்பம் ஒவ்வொரு பூசணிக்கும், அதாவது அந்த பூசணியை கட் பண்ண போகிறீங்க, அது உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுக்க போகிறீங்க. ஒரு பூசணிக்கு ஒரு பாகத்துக்கு அஞ்சு பொட்டு, இன்னொரு பாகத்துக்கு அஞ்சு பொட்டு, சரிங்களா? அதனால் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு போட்டுட்டு அம்பாள் முன்னாடி இதை வந்து, அம்மா எனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து ஏவல் பில்லி சூனியம் இருந்தது அப்படின்னாக்கா அது இதோட நான் விளக்கு ஏற்றுறதோட அதோடு அதுவும் எரிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த வெண்பூசணியால் அம்பாளுக்கு விளக்கு ஏற்றுங்க. முடிஞ்சால் அந்த வெண்பூசணியை அந்த ஏற்றி முடிச்சுட்டு அம்பாள் முன்னாடி ஒரு ஆரத்தி மாதிரி காமிக்க வச்சுட்டு சுத்தம் முடிஞ்சுது அந்த பிரகாரத்தை அப்படின்னாக்கா ஒரு ஒன்பது முறை நீங்கள் சுற்றி வலம் வந்துட்டு விழுந்து கும்பிட்டுட்டு, இன்னைக்கு நான் என்னோட முன்னோர்களையும் கும்பிட்டுருக்கேன் அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்களை வந்து அவங்களையும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும், அதே மாதிரி என்னையும் எங்கள் குடும்பத்தாரையும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போது அன்னைக்கு வா வாராகி அம்மனுக்கு இந்த விளக்கு போட்டாச்சு. அந்த வெளியில் வந்து உட்காந்துருப்பாங்க இல்லைங்களா, அதாவது முடியாமல் இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, ஊனமுற்றோர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சதுன்னா அன்னதானம் பண்ணி கொடுங்க. வீட்லேயே முடிஞ்சு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஹோட்டல்லையாவது நீங்கள் வந்து வாங்கி அன்னைக்கு வந்து கொடுக்கறது ரொம்ப பலனை தரும். அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், பசு பசுவிற்கும் கன்றுக்குட்டிக்கும் நம்ம வந்து உணவு அளிக்கணும். ஆனால் அன்னைக்கு தான் பாருங்களேன், எல்லாருமே கோயிலில் போயிட்டு ஒரு பத்து பசு இருக்குது அப்படின்னா போகிறவங்க எல்லாருமே அந்த அகத்திக்கீரையை ஆ கொடுங்க கொடுங்க இன்றைக்கி எப்படியாவது கொடுத்தா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு திணிப்பாங்க. அது சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு சாப்பிடவே முடியாத ஒரு நிலையில இருக்கும். ஆனால் அது கொடுத்தா எப்படி வாங்கும்? சில பேர் வந்து பார்த்துருக்கேன், கோயிலில் கொடுத்தா வாங்கவே இல்லை, கஷ்டமாயிடுச்சு எனக்கு அப்படிலாம் வந்து வருந்தி இருக்காங்க. ஏன்னா அது காலையிலேருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கு, வயிறு வந்து அதுக்கு நிறைஞ்சி போச்சு, திரும்ப அது எப்படி சாப்பிடும்? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கோசாலையிலேயே மாட்டு தீவனம் ஒரு ஒரு மாதத்துக்கோ இல்லை ஒரு வாரத்துக்கோ இல்லை ஒரு நாளுக்கோ அப்படின்னு அந்த மாட்டு தீவனம் வந்து அந்த கோவிலில் வாங்குவாங்க இல்லைங்களா, அதுக்கு பணத்தை நீங்கள் வந்து கட்டிடலாம். அந்த மாதிரி செய்யலாம். அப்புறமா வந்து வாழ் வெறும் அகத்திக்கீரையே கொடுத்து கொடுக்காம ஒரு வாழைப்பழம் கொடுங்க, பச்சரிசி வெல்லம் கலந்து அதை கொடுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அதனால் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் நம்ம சொல்கிற மாதிரி நம்ம பசுவும் கோதானம் அப்படின்றது வந்து ரொம்ப விசேஷம். கோதானத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்கா ஒன்று கோவிலுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஒரு விவசாயிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நம்ம கோதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஏன்னா எல்லா முப்பது முக்கோடி தேவர்களுமே அந்த அதுக்கப்புறம் எல்லா தெய்வமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பசுவில் இருக்குது. அதாவது நீங்கள் அந்த குடும்பத்தையே நீங்கள் வாழ வைப்பீங்க. அந்த குடும்பமே உங்களை வந்து சங்கதி சங்கதியாக வந்து வாழ்த்து சொல்லுவாங்க. அதனால் எல்லா எங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி பசுவுக்கு ஏதாவது நீங்கள் உணவு வந்து நீங்கள் வந்து ஒன்று பணம் கட்டி பண்ணலாம், இல்லையா வந்து நீங்கள் எப்போ எல்லாம் போகிறீங்களோ அன்றைக்கி வந்து இல்லை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னா அந்த ரோட்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு தான் இருக்கும், அதுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம். கோவிலில் இருக்கிற பசுவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. அதனால் இந்த மாதிரியான வழிபாடு நீங்கள் அமாவாசை தை அமாவாசை அன்னைக்கு பண்ணுங்க. நம்மளோட முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெறணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இப்போது இந்த தை அமாவாசைக்கு வந்து சில பேர் ஒரு சந்தேகம் கேட்டாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு நான் வெளியூரில் இருக்கேன், ஆனால் அப்பா அம்மா இருக்காங்க, நான் வந்து தை அமாவாசை பண்ணணுன்ற அவசியம் இல்லை இல்லை அப்படின்னு வந்து கேட்டாங்க ஒருத்தங்க. அது என்னன்னா, அப்பா அம்மா இருந்தாலும் கூட நம்ம அப்பா அம்மா வந்து அவங்க முன்னோர்களுக்கு செய்வாங்க இல்லைங்களா. நீங்கள் முடிஞ்சால் உங்கள் தாத்தா பாட்டியை நினச்சிட்டு நீங்கள் இருக்கிற இடத்துல ஏதாவது இந்த மாதிரி யாருக்கோ முடியாதவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சாப்பாடு ஏதோ ஒன்று வாங்கி நீங்கள் கொடுத்து ஒரு திருப்திப்படுத்திங்க. இல்லையா ஒரு கோயிலுக்கு போய் ஒரு தீபம் மட்டும் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். இல்லையா வீட்லேயே முன்னோர்களை நினச்சி அவங்க படம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு இடத்துல ஒரே ஒரு அகல் விளக்கு நெய் தீபம் வந்து போட்டு நீங்கள் எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண்கள் பெண்கள் வந்து என்ன அப்படின்னாக்கா, மாங்கல்யம் திருமாங்கல்யம் உள்ள பெண்கள் வந்து யாருமே வந்து அந்த எள்ளும் தண்ணியும் வந்து பண்ணி இது வந்து செய்யறது வந்து இது கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் முன்னோர்களை நினச்சி இலை போட்டு வழிபாடு பண்ணி காக்கைக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்கள் கையால் சொன்ன மாதிரி பசுக்களுக்கோ நீங்கள் வந்து ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா உணவு தானம் அன்னதானம் வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு ஏக்கங்கள் இருக்குது. என்னென்னா, எனக்கு அம்மா இல்லை, இல்லை அப்பா இல்லை, எங்கள் மாமியார் வீட்டில் வந்து என்னை இதெல்லாம் செய்ய விட மாட்டுறாங்க, எங்களுக்கு வந்து ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து எனக்கு ஏதாவது செய்யணுன்னு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வந்து ஆதங்கம் வந்து இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் சமையலெல்லாம் பண்ணிவிட்டு உங்களோட வழக்கத்துக்கு யார் முன்னோர்கள் இருக்காங்களோ உங்களோட கணவர் வீட்டு இதில் வந்து கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு புடி சாதத்தை நீங்கள் உங்கள் கையால் யார் இல்லையோ, அப்பா இல்லைன்னா அப்பா பேர், அம்மா இல்லைன்னா அம்மா பேர் சொல்லி சொல்லும்போதே இன்னும் உங்களோட தலைமுறையில் இருக்க எல்லோரோட முன்னோர்களுக்காகவும் நான் இதை வைக்கிறேன், நல்லபடியாக அதை சா சாப்பிட்டுட்டு எங்களை வந்து வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக உங்களோட முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இதை ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இந்த அமாவாசை தவறாமல் நம்ம செய்கிற இந்த முன்னோர்கள் வழிபாடு பார்த்திங்கனாக்கா பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யும். அதே மாதிரி இந்த மாதிரி வீட்டில் இருக்க தடங்கங்கள் எல்லாத்தையுமே வந்து அது நிவர்த்தி செய்யும். நல்லா இருப்பீங்க நீங்கள். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் முன்னோர்கள் வழிபாடும் குலதெய்வங்கள் வழிபாடும் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் எப்போவுமே உண்டு. ஏன்னா நமக்கு அப்புறம் நம்மளோட பிள்ளைகள் இருக்காங்க இல்லைங்களா? அதனால் அதே மாதிரி அவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு மூணு ஜெனரேஷன் தலைமுறையோட பேராவது தெரிஞ்சு வச்சுட்டு அவங்களுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லி எதுலையாவது எழுதி வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம தர்ப்பணம் அந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது இந்த நம்மளோட தாத்தா பாட்டி அவங்களோட அப்பா அம்மா பேர் வந்து இப்போ யாருக்குமே தெரியறது கிடையாது. முடிஞ்ச அளவு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நம்ம தாத்தா பாட்டி பேர், அவங்களோட என்ன சொல்லி இன்னொரு பெரிய தாத்தா பாட்டி பேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்க தெரிஞ்ச நம் பேர் எல்லாமே வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கிறது ரொம்ப நன்மையாக இருக்கும். இந்த தை அமாவாசை பதிவு உங்கள் எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.